இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர் ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. நெல்லில் ஊட்டச்சத்து குறைபாட்டை தவிர்க்க உழவு செய்யும் போது பரிந்துரைக்கப்பட்ட என் மற்றும் கே அளவை பயன்படுத்தவும். தற்போதைய வானிலை இலை கொப்புரை அல்லது இலை உருளையுடன் தொடரலாம். இதனை கட்டுப்படுத்த குளோரோட்ரினிலிப்ரோல் பதினெட்டு புள்ளி ஐந்து சதவிகிதம் எஸ்சி அறுபது கிராம் தெளிக்கவும். மிளகாயில் இலைப்பேன் அறிகுறிகள்: இலையில் மேல் நோக்கி சுருளும், இலை காம்பு நீண்டுவிடும், செடிகள் வளர்ச்சி குன்றியும் பூ காய் உற்பத்தி பாதிக்கப்படும். மேலாண்மை முறைகள்: மிளகாயில் வெங்காயத்தை ஊடுபயிராக சாகுபடி செய்யக்கூடாது. நாற்றுகளின் மீது தண்ணீர் தெளிப்பதன் மூலம் இலைப்பேனின் பெருக்கமானது கட்டுப்படுத்தப்படுகிறது. இதனை கட்டுப்படுத்த பத்து லிட்டர் தண்ணீரில் ஸ்பினோசாட் நாற்பத்தி ஐந்து சதவிகிதம் எஸ்சி மூன்று புள்ளி இரண்டு மில்லி கலந்து தெளிக்கவும். வெள்ளாடுகளில் இலையுதிர் காலம் வெயில் காலம் முடிந்த பின்னர் இந்நோய் அதிகமாக காணப்படும். இந்நோயை அம்மை போன்ற ஒரு நச்சுயிரினால் ஏற்படுத்தப்படுகிறது. பாதிக்கப்பட்ட ஆடுகளின் புண்களின் மேல் தோலில் இந்நச்சுயிரி நீண்ட நாட்களுக்கு இருந்து நோயை பரப்ப வல்லது. அறிகுறிகள்: அதிக காய்ச்சலை தொடர்ந்து உதடுகள், மூக்கு, வாயின் உட்சவ்வு ஆகிய பகுதிகளில் கொப்பளங்கள் உருவாகும். பின்னர் சீழ்பிடித்தல், பக்குகள் ஏற்படும். புண்கள் சரியாக ஒரு மாத காலமாகும். இனி வருவது வேளாண் சந்தை. இன்றைய வேளாண் சந்தையில் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் உழவர் சந்தையில் காய்கறிகளின் இன்றைய விலை நிலவரம். கத்தரிக்காய் ஒரு கிலோ நாற்பது ரூபாய்க்கும், வெண்டைக்காய் ஒரு கிலோ முப்பத்து ஐந்து ரூபாய்க்கும், அவரைக்காய் ஒரு கிலோ ஐம்பது ரூபாய்க்கும், புடலங்காய் ஒரு கிலோ முப்பது ரூபாய்க்கும், சுரைக்காய் ஒரு கிலோ பதினைந்து ரூபாய், பாகற்காய் ஒரு கிலோ ஐம்பது ரூபாய்க்கும், பீர்க்கங்காய் ஒரு கிலோ அறுபது ரூபாய்க்கும், முருங்கைக்காய் ஒரு கிலோ எண்பது ரூபாய்க்கும், கொத்தவரை ஒரு கிலோ முப்பத்து ஐந்து ரூபாய்க்கும், சின்ன வெங்காயம் ஒரு கிலோ முப்பத்து ஐந்து ரூபாய்க்கும், பெரிய வெங்காயம் ஒரு கிலோ முப்பத்து இரண்டு ரூபாய்க்கும், பச்சை மிளகாய் ஒரு கிலோ ஐம்பது ரூபாய்க்கும், தக்காளி ஒரு கிலோ இருபத்து ஐந்து ரூபாய்க்கும், இஞ்சி ஒரு கிலோ நூற்று இருபது ரூபாய்க்கும், பரங்கிக்காய் ஒரு கிலோ இருபத்து ஐந்து ரூபாய்க்கும், பூசணிக்காய் ஒரு கிலோ இருபத்து ஐந்து ரூபாய்க்கும், வாழைக்காய் காய் ஒன்று பத்து ரூபாய்க்கும், தேங்காய் ஒரு கிலோ முப்பது ரூபாய்க்கும், முள்ளங்கி ஒரு கிலோ இருபத்து ஐந்து ரூபாய்க்கும், சேனைக்கிழங்கு ஒரு கிலோ அறுபத்து ஐந்து ரூபாய்க்கும், மரவள்ளிக்கிழங்கு ஒரு கிலோ முப்பது ரூபாய்க்கும், உருளைக்கிழங்கு ஒரு கிலோ ஐம்பது ரூபாய்க்கும், பீன்ஸ் ஒரு கிலோ அறுபது ரூபாய்க்கும், கேரட் ஒரு கிலோ எண்பத்தி எட்டு ரூபாய்க்கும், பீட்ரூட் ஒரு கிலோ எழுபத்தி எட்டு ரூபாய்க்கும், முட்டை கோஸ் ஒரு கிலோ நாற்பது ரூபாய்க்கும், சௌசௌ ஒரு கிலோ இருபத்தி எட்டு ரூபாய்க்கும், கீரைகள் கட்டு ஒன்று மூன்று ரூபாய்க்கும், கறிவேப்பிலை கட்டு ஒன்று ஐந்து ரூபாய்க்கும், கொத்தமல்லி கட்டு ஒன்று பத்து ரூபாய்க்கும், புதினா கட்டு ஒன்று பத்து ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது.
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் மலர் சந்தையில் வணிக மலர்களின் இன்றைய விலை நிலவரம். கத்தரி ரோஸ் இருபது பூக்கள் கொண்ட ஒரு பாக்கெட்டின் விலை அறுபது ரூபாய்க்கும், மல்லிகை ஒரு கிலோ ஆயிரத்து ஐம்பது ரூபாய்க்கும், முல்லை ஒரு கிலோ ஆயிரத்து இருநூற்று ஐம்பது ரூபாய்க்கும், கனகாம்பரம் ஒரு கிலோ முன்னூறு ரூபாய்க்கும், செண்டுமல்லி ஒரு கிலோ நாற்பது ரூபாய்க்கும், பட்டன் ரோஸ் ஒரு கிலோ நூற்று அறுபது ரூபாய்க்கும், துளசி ஒரு கிலோ ஐம்பது ரூபாய்க்கும், சம்பங்கி ஒரு கிலோ ஐம்பது ரூபாய்க்கும், அரளி ஒரு கிலோ இருநூறு ரூபாய்க்கும், சாமந்தி ஒரு கிலோ நூற்று இருபது ரூபாய்க்கும், காக்கடா ஒரு கிலோ நானூற்று ஐம்பது ரூபாய்க்கும், கோழிக்கொண்டை ஒரு கிலோ எண்பது ரூபாய்க்கும், நந்தியாவட்டம் ஒரு கிலோ எழுபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. பட்டுக்கூடுகளின் விலை நிலவரம். பைவோல்ட்டின் பட்டுக்கூடு கிலோ ஒன்றிற்கு குறைந்தபட்சமாக தருமபுரியில் முன்னூற்று இருபத்தி எட்டு ரூபாய்க்கும், அதிகபட்சமாக ஐநூற்று பதினாறு ரூபாய்க்கும், சராசரியாக நானூற்று அறுபத்தி இரண்டு ரூபாய்க்கும், கோவையில் குறைந்தபட்சமாக நானூற்று நாற்பது ரூபாய்க்கும், அதிகபட்சமாக நானூற்று எண்பது ரூபாய்க்கும், சராசரியாக நானூற்று ஐம்பத்தி இரண்டு ரூபாய்க்கும், சேலத்தில் குறைந்தபட்சமாக முன்னூற்று முப்பது ரூபாய்க்கும், அதிகபட்சமாக நானூற்று இருபது ரூபாய்க்கும், சராசரியாக முன்னூற்று ஐம்பத்து ஐந்து ரூபாய்க்கும், உடுமலைப்பேட்டையில் குறைந்தபட்சமாக நானூற்று அறுபத்து ஆறு ரூபாய்க்கும், அதிகபட்சமாக நானூற்று எழுபத்து மூன்று ரூபாய்க்கும், சராசரியாக நானூற்று அறுபத்து ஒன்பது ரூபாய்க்கும், ராசிபுரத்தில் குறைந்தபட்சம், அதிகபட்சம் மற்றும் சராசரியாக நானூற்று அறுபத்தி எட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. காஞ்சிபுரம் அண்ணா பட்டு பரிமாற்றகத்தில் பல்முனை கச்சா பட்டின் விலை கிலோ ஒன்றிற்கு குறைந்தபட்சமாக மூவாயிரத்து முன்னூறு ரூபாய்க்கும், அதிகபட்சமாக நான்காயிரம் ரூபாய்க்கும், சராசரியாக மூவாயிரத்து எழுநூற்று முப்பத்து ஆறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. இனி வருவது வேளாண் வானிலை. இன்றைய வேளாண் வானிலையில் மலைப்பிரதேச மண்டல பகுதிகளான நீலகிரி மற்றும் கொடைக்கானல் ஆகியவற்றில் காற்றின் வெப்பநிலை அதிகபட்சமாக பத்தொன்பது புள்ளி எட்டு டிகிரி செல்சியஸ் ஆகவும், குறைந்தபட்சமாக நான்கு புள்ளி எட்டு டிகிரி செல்சியஸ் ஆகவும், காற்றின் ஒப்பு ஈரப்பதம் பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு சதவிகிதமாகவும், காற்றின் வேகம் மணிக்கு ஒன்று புள்ளி ஆறு கிலோமீட்டராகவும், மண்ணின் ஈரப்பதம் பதினைந்து சென்டிமீட்டர் ஆழத்தில் இருபத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவிகிதமாகவும், சூரிய கதிர்வீச்சு நூற்று அறுபத்து மூன்று கலோரி பெர் சென்டிமீட்டர் ஸ்கொயராகவும், வளிமண்டல அழுத்தம் அறுநூற்று இரண்டு ஹெக்டா பாஸ்கல் அளவாகவும், இலையின் ஈரப்பதம் எட்டு மணி நேரம் வரையும் காணப்பட்டது.
வானிலை முன்னறிவிப்பு. உழவர்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு. தென் தமிழகம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. ஏனைய வட தமிழகம் மற்றும் புதுவையில் வறண்ட வானிலையே நிலவக்கூடும். மீனவர்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு. தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பது முதல் நாற்பத்து ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்து ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் கடலோர பகுதிகளில் வீசக்கூடும். ஆகையால் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.